அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தையில் ஒரு குட்டி ஒன்று கொடுத்துருக்கீங்க, கூட மரக்கன்று கொடுக்குறீங்க.
அண்ணா பெலா மரக்கண்ணு
விழா மரக்கன்று. சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
குட்டி வந்து 3200 ரூபா சொன்னேங்க.
சரிங்க.
அவர் 2500 ரூபாய்க்கு கேட்டார்.
2500.
2500 கேட்டார். 2600 கொடுத்துருக்கோம்.
2600 கொடுத்துருக்கீங்க.
2600 விலை கம்மியாக இறக்கி தான் கொடுத்துருக்கோம். முதல் வியாபாரம் முன்னாடி கொடுத்துருக்கோம்.
சரி சரி, முதல் வியாபாரம் கேட்டு.
குட்டி 3 ரூபாய்க்கு விற்கணும், இருந்தாலும் இறக்கி தான் கொடுத்துருக்கோம்.
சரி ஓகேண்ணா. அண்ணா வணக்கம். நீங்கள் வந்து எங்கேருந்து வர்றீங்க? இருகாலூர். இப்போ மரக்கன்று குட்டி வாங்கியிருக்கீங்க. இப்போ மரக்கன்று கொடுத்துட்டு இருக்காரு, அதை பற்றி உங்கள் கருத்து சொல்ல முடியுமா? நல்ல விஷயம்தான். சரி சரி. இவர்கிட்ட இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைமு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க. உங்கள் பேருங்க? கோபால். சரிங்க. அது போக பார்த்தீங்கன்னா நோட்டு ப்ளஸ் பென் ஒன்று கொடுக்குறீங்க.
ஆமாம், பேனா
இது வந்து எல்லா சந்தைக்கும் எப்பவுமே கொடுப்பீங்களா இல்லை இந்த டைம் மட்டும்தானா?
அதாவது சந்தைகளுக்கு வரும்போது குட்டி கொண்டு போனோம்னா கொடுப்போம்.
குட்டி வேண்டாம் தான் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.
Clarity பார்த்துக்கங்க.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற மூணாம்பள்ளி ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன இதுன்னு பார்த்தலாம். இது வந்து ஈரோடு மாவட்டத்துல சேரும்னு நினைக்கிறேன். ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் தானே, திருப்பூர்ல ஈரோடு மாவட்டத்துல சேர்றது.
இது ஈரோடு மாவட்டம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்ம சிவகுமாரனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். அப்படி இது வந்து நம்பியூர்ல இருந்து ஒரு 4 அல்லது 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து பால் குட்டிகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. ஏற்கனவே அவர் வந்து மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் வச்சிருப்பாரு. பால் குட்டிகள் விலை நிலவரம் போட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பால் குட்டிகள் விலை நிலவரம் பார்த்துருவோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. உங்க பேரு, எங்கிருந்து வர்றீங்க, என்ன ஏதுன்னு சொல்லிருங்க.
அண்ணா கோயம்புத்தூர்லேருந்து வரேங்கண்ணா. கோயம்புத்தூர் வந்து பீளமேடு, பீளமேடு சிவகுமார் பேர்.
பீளமேடு. பீளமேடு சிவகுமார்.
ஆமாண்ணா.
நீங்க வந்து எத்தனை வருஷமா இந்த லைன்ல இருக்கிறீங்க?
நான் ஒரு 9 வருஷம் ஆச்சுண்ணா.
9 வருஷமா ஆட்டுக்குட்டி லைன்ல.
9 வருஷம் ஆச்சு ஆட்டுக்குட்டி 9.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் இதுக்கு முன்னாடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
பிசினஸ் இல்ல சினி ஃபீல்டுல இருந்த மாதிரி கேள்விப்பட்டேன்,
அப்புறம் வெவ்வேறு அதுலேயும் ஆமாண்ணா, அதுலேயும் இருந்தேண்ணா.
அதுல இருந்திருக்கீங்க.
அதுலேயும் இருந்தேன்.
அப்ப எப்படி டைரக்டரா இல்ல ஆக்டிங்ல?
ஆக்டிங்ல தான்
அப்ப பெரிய பெரிய நடிகர்கள் பழக்கம் இருக்கும்.
இருக்கு. அது எப்படி அதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜ்ல அப்படியே மாறி மாறி வந்துருச்சு. இப்போ வந்து இதை பண்ணிட்டு இருக்கோம்.
இது பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
அன்று திரைப்பட நடிகர், இன்று ஆட்டுக்குட்டி வியாபாரி.
அப்படி நடிகர்னு சொல்ல முடியாதுங்க.
சரி சரிங்க.
நாங்களும் அதில் முயற்சி எடுத்தோம்.
சரி சரி.
எடுத்து சின்ன சின்னதெல்லாம் பண்ணணும். சரி, அதுக்கு அது நல்ல நேரங்காலம் இருந்தால் தான் நாலு ரீச் ஆக முடியும்.
ஆமா, டைமிங் நல்லா இருக்கும்.
மறுபடியும் கடவுளுடைய புண்ணியத்துல மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா சந்தோஷம் தான் நான் நினைக்கிறோம்.
சந்தோஷமா இறங்கிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, ஓகே. நான் இன்னைக்கு வந்து எத்தனை பால் குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க? விற்பனை எப்படி?
நான் இன்னைக்கு பால் குட்டி வந்து ஒரு 15 குட்டி கொண்டு வந்திருக்கோம்.
15 உருப்படி.
ஆமாங்க.
என்னென்ன ரகத்துலலாம் இருக்கு?
நான் இதுல வந்துட்டு செம்பிளியில இருக்கு, எட்டயபுரம் குட்டி இருக்கு, மயிலம்பாடி குட்டி இருக்கு, தலச்சேரி இருக்கு, தலச்சேரி ஜமுனாபாரி கிராஸ் இருக்கு, அந்த ரகத்துல இருக்கு.
எல்லாமே இருக்கு. எத்தனை உருப்படி இருக்குங்க?
நாட்டாடு இருக்கு. எப்படின்னா
எத்தனை உருப்படி இருக்குங்க?
ஆனா நீ கொண்டு வந்து பால் குட்டி ஒரு 15, மேப்பு குட்டி ஒரு 15, ஒரு 30 குட்டி கொண்டு வந்திருக்கோம்.
15 உருப்படி, 30 குட்டி.
30 குட்டி கொண்டு வந்திருக்கோம்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிருங்க.
நான் 2200 ரூபால இருக்குண்ணா நம்ம கிட்ட.
2,200,
2200ல இருந்து 5 ரூபா வரைக்கும் இருக்கு.
5 ரூபா மட்டும் இருக்கு. அப்படியே பாத்துடலாங்களா?
காமிக்கலாண்ணா. செம்பிளி எங்க சின்னதா கூட.
ஆனா அப்படியே குட்டி எடுத்துருங்க. ஆனா இது என்ன ரேட் வருங்க? எத்தனை நாளான குட்டி?
அண்ணா இது 2.75 சொல்லுதுண்ணா.
2.75.
மயிலம்பாடி குட்டி, கெடா குட்டி.
மயிலம்பாடியில பொட்டு குட்டிங்களா?
பொட்டு குட்டி கடை.
இது எப்படி எந்த ஏரியா பொட்டுல சேரணும்?
அண்ணா இது கோயம்புத்தூர் வெள்ளிங்கிற மலை ஏரியா குட்டி.
கொங்கு பொட்டு.
கோயம்புத்தூர் வெள்ளிங்கிற மலை ஏரியா குட்டி.
அதான் கொங்கு பொட்டும் பையன், கொங்கு நாட்டு இது காட்டி.
ஆமாண்ணா. அந்த பக்கம் ஒவ்வொரு பக்கம் ஒரு பேர் சொல்லுவாங்க.
சரி சரிங்க. இது எப்படி ஆடு நல்லா பெருசா வருங்களா?
ஆனா இது ரொம்ப பெருசா வராது, ஓரளவுக்கு வரும், நார்மல் தரம் வரும்.
நார்மல் தரத்துல வரும். சரி சரிங்க. இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
இது 2500னா கொடுத்துடலாம்.
2,500 தான்.
2500னா
கெடா குட்டிங்காட்டி எப்பவுமே ரேட் அதிகம்,
இல்ல ரேட் இது கம்மியா தான் சொல்லியிருக்கேன் நான்.
கம்மியா தான் சொல்லி.
எங்கிட்ட ரேட்டு கம்மி, 2.75 தான் சொல்லியிருக்கேன்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து இது ரெண்டுமே என்ன ரகத்துல சேருங்க?
அண்ணா இது ரெண்டு கொடியாட்டுண்ணா.
கொடியாட்டு குட்டி.
கொடியாட்டு குட்டி.
ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ரெண்டு ஒரு தாய் குட்டிங்க, ரெண்டுமே கெடா குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி.
ரெண்டு கெடா குட்டி.
ஜோடி என்ன ரேட்னா வருது?
இது ஜோடி 6 ரூபா சொல்லுவேண்ணா.
6 ரூபா. தனித்தனியா வேணாலும் கிடைக்குங்களா?
தனித்தனியாக வேணாலும் கொடுக்கலாங்க, பிரிச்சு வாங்கிக்கலாம்.
பிரிச்சு வாங்கிக்கலாம். இது எத்தனை நாள் ஆன குட்டினா?
இது ஒரு 20 நாள் குட்டிங்க.
20 நாளான குட்டி.
20 நாள்.
தலை கடிக்குங்களா?
இது தலை கடிக்காதுங்க.
தலை கடிக்காது.
பால் ஒரு மாசத்துக்கு பால் கொடுக்கணும்.
இன்னொரு மாசத்துக்கு பால் போடணும்.
ஒரு மாசத்துக்கு பால் கொடுக்கணும்.
அதாவது ஒரு மாசத்துக்கு பால் போடணும். நீங்க குட்டி வந்து பால் போடாம அப்படியே தலை கடிக்கிற மாதிரி கண்டிஷன் விட்டோம்னா மேய்ச்சல் தரத்துல கொண்டாந்துட முடியுமா?
அந்த மாதிரி ரகம் கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கு, குட்டி இருக்கு இருக்கு.
இருக்கு. சரி, ஓகே, நான் அப்படியே பாத்துக்கலாம். இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
இது ஃபைனல்ல ஒரு 5.5 கொடுத்துடலாங்க.
5,500னா முடிக்கலாம்.
5,500னா கொடுத்துடலாம். ரெண்டு கெடா குட்டிங்க.
சரிண்ணா. அடுத்து இது என்ன நேரத்துல சேருங்க?
ஆனா இது வந்து கன்னியாட்டு கூட சேர்ந்தண்ணா.
கன்னி ஆட்டு கூட சேர்ந்தது.
கன்னியாட்டு கூட இது கெடாய்.
கன்னியா இது என்ன நேரத்துல சேரும்?
ஆனா இது பால் கன்னியாட்டுண்ணா.
பால் கன்னி.
கன்னி.
இது எத்தனை நாள் ஆன குட்டினா?
இது ஒரு 20 நாள் குட்டிண்ணா.
20 நாள் குட்டி.
கெடா குட்டி.
கடாய்ங்களா பறவையா?
கெடா குட்டி கெடாய்.
கெடா குட்டி. இது என்ன விலைண்ணா வருது?
அண்ணா இது 2,800 சொல்லுதுண்ணா.
2,800.
2,800.
20 நாளான குட்டி 2,800 சொல்றாங்க. ஃபைனல் என்ன விலைன்னா முடிக்கலாங்க?
இது 2,500னா கொடுத்துடலாங்க.
2,500க்கு முடிக்கலாம்.
2,500னா கொடுத்துடலாம் கெடா குட்டி.
சரி, ஓகேண்ணா. அடுத்து ஒரு ஆட்டு குட்டி இருக்கு, ரெண்டு குட்டி எடுக்கிறாரு.
அண்ணா ரெண்டுமே தலைச்சேரி குட்டிண்ணா. ஒரு கிடாய் ஒரு பிறவை.
தலைச்சேரி குட்டி, ஒரு கெடாயி ஒரு பறவை. வெள்ளிக்கண்ணோடு இருக்குங்களா?
ஆமாண்ணா, ஒரிஜினல் தலைச்சேரிண்ணா.
ஒரிஜினல் தலைச்சேரி வெள்ளிக்கண்ணோடு இருக்கு.
ஒரிஜினல் குட்டி.
ரெண்டுமே கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று.
எத்தனை நாளான குட்டினா?
இது ஒரு 25 நாள் குட்டிங்க.
25 நாள் ஆன குட்டி.
பால் அருமையாக குடிக்குங்க பாரு.
என்ன விலைன்னா வரும்?
என்னங்கண்ணா விலை 6,500 சொல்லுது.
விலை விலை 6,500 சொல்றீங்க.
6,500.
ஃபைனல் என்ன விலைன்னா?
6 ரூபானா கொடுத்துடலாங்க.
6 ரூபானா முடிக்கலாம்.
ஒரிஜினல் தலைச்சேரி.
எத்தனை நாள் இருக்கு நீங்க?
இது 20 25 நாள் குட்டி.
20 25 நாள். சரி ஓகேண்ணா.
அண்ணா இது கிடா குட்டிண்ணா.
கெடா குட்டி.
கிடாய்.
இது என்ன நேரத்துல சேருங்க?
அண்ணா இது நாட்டாடுண்ணா.
நாட்டு வெள்ளாடு கெடா குட்டி.
நாட்டு கிடா குட்டி.
எத்தனை நாளான குட்டி? என்ன ரேட்டு வருங்க?
இது அதே 25 நாள் குட்டி தானே.
25 நாள் ஆன குட்டி தான்.
ஆமாம்.
விலைண்ணா?
விலை 2,800 சொல்லுதுண்ணா.
2,800.
2,800.
சரி ஓகேண்ணா. அடுத்து சட்டக்குட்டி நல்லா செம்மி கலர்ல ஜம்முன்னு இருக்கு. ரெண்டு ஒராட்டு குட்டின்னு நினைக்கிறேன். சட்டை நாட்டு வெள்ளாடுங்களா இல்ல இதுல சார்?
அண்ணா இது இது வந்து தலைச்சேரி கூட சேர்ந்தது.
தலைச்சேரி கிராஸ்.
காது பாருங்க.
காது நல்லா நீளமா இருக்கு. கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணுங்களா?
என்னங்கண்ணா கிடாயோட பிறவை ஒன்று.
கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணா? ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி.
ரெண்டு ஒரு தாய் குட்டிங்க.
எத்தனை நாள் ஆன குட்டினா?
இது ஒரு 20 நாள் குட்டிங்க.
20 நாள் குட்டி. என்ன ரேட்டு வருங்க?
20 நாள் குட்டி. இது 6 ரூபா சொல்லுதுங்க.
6 ரூபா சொல்றீங்க.
ஜோடி 6 ரூபா சொல்லுது.
கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு ஜோடியா இருக்கு.
கிடாயோட பிறவை ஒன்று.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
பையனா 5.5 கொடுத்துடலாங்க.
5,500னா முடிக்கலாம்.
5,500னா கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து போங்க. இங்கதான் பாக்குறதுக்கு வந்திருக்கீங்களா? ஆனா இதுனா தலைச்சேரி குட்டி.
அண்ணா இது தலைச்சேரி குட்டிண்ணா. தலைச்சேரி ஒரு கிடாய ஒரு பிறவை.
கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆமாண்ணா. ரெண்டு ஒரு தாய் குட்டிண்ணா.
குட்டி ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு.
குட்டி நல்ல குட்டி.
ரெண்டு கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு ஜோடியா இருக்கு.
கிடாயோட பிறவை ஒன்று ஜோடி.
என்ன ரேட்டு வரும்ண்ணா?
இது 6 ரூபா சொல்லுதுண்ணா.
6 ரூபா.
6 ரூபா.
எத்தனை ஒரு 20 நாள் இருக்குங்களா?
இது 25 நாள் குட்டிங்க.
25 நாள் ஆன குட்டி.
25 நாள்.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஃபைனல் ஒரு 5,800 கொடுத்துடலாம் இந்த குட்டி.
5,800னா ஃபைனல் முடிக்கலாம்.
5,800 கொடுத்துடலாம். இது கொஞ்சம் பெரிய குட்டிங்க.
கொஞ்சம் பெரிய தரத்துல இருக்கிறது.
பெரிய தர குட்டிங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து ஆனா இது ஜோடி
இது நாட்டாடுங்க. ஒரு கிடாய ஒரு பிறவை.
கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்களா?
பிறவை. ஆமாண்ணா, ரெண்டு ஒரு தாய் குட்டிங்க.
ஒரு தாய் குட்டி. எத்தனை நாளான குட்டிண்ணா?
இதெல்லாம் ஒரு ஒரு மாசம் பக்கம், 25 நாளைக்கு மேல. ஒரு மாசம் மேல, ஒரு மாசம்.
25 நாளைக்கு மேல இருக்கு. என்ன விலைண்ணா வரும்?
இது ஜோடி 5.5 சொல்லுதுண்ணா.
5,500.
5,500 சொல்லுது.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
5 ரூபானா கொடுத்துடலாம்.
5 ரூபாய்னா முடிக்கலாம்.
5 ரூபானா கொடுத்துடலாம். ஒரு கிடாய ஒரு பிறவை.
சரி ஓகேண்ணா. அடுத்து
குட்டி அருமையான குட்டி எல்லாம் காட்டு நல்ல குட்டி. அண்ணா
ஆனா இது என்ன கலர் சார்?
அண்ணா Jamunapari Thalassery cross.
Jamunapari Thalassery cross. என்ன ரேட்னா வருது?
கிராஸ் கிடாய். கிடாய் இது 3.25 சொல்லுதுண்ணா.
3.25 சொல்றீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
3 ரூபானா கொடுத்துடலாண்ணா. ஏன்னா ஜமுனாபாரி தலைச்சேரி கிராஸ் இது.
3 ரூபானா முடிக்கலாம். இது வந்து எத்தனை நாள் ஆன குட்டினா?
இது 20 நாள் குட்டிங்க.
20 நாள் ஆன குட்டி.
20 நாள் குட்டி. இதெல்லாம் ஒரு 40 தரம் ஒரு கிடாய்.
கெடாயா பிறவைங்களா?
கிடாய்ங்க.
கெடா குட்டி.
கிடாய்
சரி ஓகேண்ணா.
அந்த வெள்ளை கடைசியில்
அண்ணா இந்த குட்டி
அண்ணா இது தலைச்சேரி குட்டிண்ணா, கடாய்.
தலைச்சேரியிலே கெடா குட்டி. இப்படி இப்படி காட்டுங்க.
கெடா குட்டி.
இப்படி இப்படி திருப்புங்க. ஓகே. இது வந்து என்ன ரேட்னா வருது?
இது 3500 சொல்லுதுங்க.
3500.
3500 சொல்லுது.
எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது ஒரு மாசத்து குட்டிங்க.
ஒரு மாச குட்டி. தலை கடிக்குங்களா?
ஒரு மாசத்துக்கு. தலை கடிக்க பால் கொடுக்கணுங்க.
பால் போடணும்.
பால் கொடுக்கணும். ஒரு 20 நாளைக்கு பால் கொடுக்கணும்.
தலைச்சேரி பாக்குறதுக்கு நல்லா கலர் ஜம்முன்னு இருக்கு.
தலைச்சேரிங்க. கிடாய் கிடாய் அருமையான பருங்கடையா.
இது என்ன ரேட் வருதுங்க?
அதான் 3500 சொல்லுதுங்க.
ஃபைனல் 3200னா கொடுக்கலாம்.
3200னா கொடுத்துடலாம். 3200னா கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. ஆனா இதுண்ணா கொடியாட்டிலே கெடா குட்டி.
அண்ணா இது கொடியாடு கெடா குட்டி. கெடா குட்டிங்க.
என்ன விலைண்ணா வருது?
இது 3.25 சொல்லுதுண்ணா.
3.25 சொல்றீங்க.
3.25 சொல்லுது.
எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
அண்ணா இது 20 நாள் குட்டிண்ணா.
20 நாள் ஆன.
20 நாள்.
எத்தனை நாள் ஆன குட்டினா?
20 நாள் குட்டிண்ணா.
3 நாள்.
20.
20 நாள் ஆன குட்டி. 3.25 சொல்றீங்க.
3.25 சொல்லுது.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க? அந்த அளவு 3 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
அண்ணா 3 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா. 3 ரூபா கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அண்ணா கிடாய் நாட்டாடு.
கெடா குட்டி, சேலம் கருப்பு,
சேலம் கருப்பு சொல்ல முடியாது, நாட்டாடு இது.
நாட்டாடு தான்.
ஏன்னா உண்மை சொல்லி தானே கொடுக்கணும்.
ஏன்னா சைஸ் பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு.
ஆமா, சேலம் கருப்பு மாதிரி தான் தெரியுது, ஆனா நாட்டாடுங்க.
நாட்டு வெள்ளாடு தான்.
நாட்டு வெள்ளாடு.
கால் ஊக்கம் இல்லாம அட்டகாசமா இருக்கு.
கால் ஓக்குமுக்கு முகமாத்தால தெரியும் பாரு, நாட்டாடுங்க.
இது என்ன விலைன்னா வரும்?
இது 3500 சொல்லுது.
3500 சொல்றீங்க.
3500 சொல்லுது.
என்ன ரேட்னா முடிக்கலாம்?
3.25னா கொடுக்கலாம். 3200 கொடுக்கலாம்.
3200னா கொடுக்கலாம். தலை கடிக்குமா?
3. இது தலை கடிக்க பால் கொடுக்கணும்.
பால் போடணும், இல்லைன்னா குட்டி உடஞ்சிரும்.
பால் ஒரு 2 வாரத்துக்கு பால் கொடுக்கணும். ஆமா, பால் கொடுத்தா குட்டி உடையாம வளரும், கெட்டியா வளரும்.
சரி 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 ஓகேண்ணா. அப்புறம் இன்னொரு எல்லாமே பாத்தீங்கன்னா பேசிக்கா ரேட் அதிகம் அதிகம்னு எல்லா வீடியோ கமெண்ட் பண்றாங்க குட்டி வாங்குறவங்க பூரா.
சரிங்க
என்ன காரணத்தினால ரேட் அதிகமா இருக்குங்க?
அண்ணா, இன்னும் 2-3 மாசத்துக்கு அப்படிதான் இருக்குங்கண்ணா.
என்ன குட்டி, அதாவது குட்டிகள் வரவு கம்மியா இருக்கு, அதனால ரேட் அதிகமா இருக்கு.
ஏன்னா ஈத்து காலம் கம்மியா இருக்கு, குட்டி வர்றது கம்மியா இருக்கு. ஆமாண்ணா, ஆமாண்ணா.
எத்தனை நாள் ஆனதுக்கு அப்புறம் இந்த ரேட் கம்மியாகுங்க?
ஒரு 2-3 மாசம் ஆகணுங்க.
3 மாசம் ஆகணும்.
3 மாசம் ஆகணும்.
3 மாசத்துக்கு அப்புறம் ரேட் கம்மியா இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ரேட்டு கம்மியா இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு
சரி ஓகேண்ணா. எந்தெந்த சந்தைக்கு போவேன்னு சொல்லிருங்க. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க. எந்த டைமு கூப்பிடணும்னு சொல்லிருங்க.
சொல்றேங்க. இன்னைக்கு வந்து மூணாம்பள்ளிங்க, நம்பியூர் பக்கத்தாடி இருக்குது, ஈரோடு மாவட்டம் கூட சேர்ந்து நம்பியூர் பக்கத்தாடி மூணாம்பள்ளி சந்தை இன்னைக்கு.
சரிங்க
வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை காலையில குண்டோட சந்தைங்க.
சரிங்க
திங்கக்கிழமை வந்து குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை சந்தை போக மாட்டோம். வியாழக்கிழமை பொள்ளாச்சி இல்லைன்னா புளியம்பட்டி வருவோங்க.
சரிங்க.
வெள்ளிக்கிழமை வந்து பூலுவப்பட்டி.
புழுவம்பட்டி, அது கோயம்புத்தூர்ல இருக்கிறது.
பூலுவப்பட்டி. ஆமாங்க, அது கோயம்புத்தூர் வெள்ளிங்கிரி மலை போகிற வழியில் இருக்குங்க.
சரி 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 ஓகேண்ணா. அப்படியே உங்க நம்பருமே எத்தனை டைம் கூப்பிட்டுக்கலாம்னு சொல்லுங்க.
அண்ணா என் ஃபோன் நம்பர் வந்து 97 500 417 80. டைம் வந்து காலையில் 6லேருந்து 10 மணி வரைக்கும் கூப்பிடுங்க. சாயங்காலம் 4லேருந்து நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் கூப்பிடலாம்.
10 மணி மட்டும் கூப்பிடலாம்.
நைட் 10 மணி வரைக்கும் கூப்பிடலாம்.
மீதி டைம்ல வந்து கூப்பிட்டா
கூப்பிட்டா மத்தியான நேரத்தில் தூங்கிட்டு இருப்போம். அப்புறம் ஃபோன் எடுக்கலைன்னா ஏன் எடுக்காம விட்டாரு அப்படின்னு வருத்தப்படுவாங்க கூப்பிட்டுட்டு.
இல்லைன்னா டிராவல்ல இருப்பீங்க. சரி சரி
நாங்களும் சந்தையெல்லாம் போயிட்டு அப்புறம் எங்களுக்கு டயர்டாக இருக்கும். அந்த இடம் போட்டேன்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுத்துருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
கொடுத்துட்டு இருக்கிறேன். சந்தையை பாட்டு வரவங்களும் கம்மியாக தான் கொடுத்துட்டு.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
தேவைப்படுற நண்பர்கள் நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கி நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.